அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் திரு ராஜா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இக்காமா முடிந்தவர்கள் பணம் எப்படி செலுத்துவது பதிவிடவும். மேலே போட்டுருக்க பாருங்க, ராஜா ஜீரோ ஜீரோ ஒன். அதாவது இக்காமா காலாவதியானால் டிராஃபிக் அபராதம் செலுத்த முடியுமா என்று கேட்டுக்கிறார். திரு ராஜா அவர்களே, நல்லா கேள்வி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக முடியும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் அபராதம் செலுத்த நாலு வழிமுறைகள் உண்டு, சரிங்களா? அதில் முதலாவது மொபைல் பேங்கிங் ஆப் மூலியமாக செலுத்தலாம். அதுவும் குறிப்பிட்ட நாள் வரைக்கும், அதுவும் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான், சரிங்களா? அதாவது உங்கள் இக்காமா காலாவதியான நாளில் இருந்து ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்திற்குள், இல்லை என்றால் மூணு மாதம் தொண்ணூறு நாட்களுக்குள் செலுத்தலாம். இது வந்து வங்கிகள் பொறுத்து இருக்குது, சரிங்களா? ஒரு சில வங்கிகள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சில வங்கிகள் வந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், அந்த மாதிரி வங்கிகள் பொறுத்து இருக்குது. இரண்டாவது, ஏடிஎம் மூலியமாக கூட செலுத்தலாம். இது சம்மந்தமாக முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவர்கள் அந்த வீடியோ மேலே டேக் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது, ஒரு வேளை ஏடிஎம் கார்டும் ஒர்க் ஆகலை, ஆன்லைன்லேயும் ஒர்க் ஆகலைன்னா கவலை வேண்டாம். உங்கள் நண்பர்கள்கிட்ட கார்டு இருந்தால் அவங்க மூலியமாக கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? அவங்க ஆப்பில் அவங்க அவங்க ஆப் எது எந்த பேங்க் இருக்கோ அந்த ஆப்பில் வந்து நீங்கள் உங்கள் I D number and valuation number இது போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நான்காவது, இ சேவை மையம். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் கண்டிப்பாக இ சேவை மையம் ஒன்றாவது இருக்கும். அங்கே போய் நீங்கள் பத்து ரியால் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் கமெண்டில் கேளுங்கள், சரிங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.